Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி தயிர் குழம்பு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைடு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு தயிர் குழம்பு தாங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்திருக்கேங்க. 1 ஸ்பூன் வந்து உளுந்தப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு நம்ம 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். 1 கொத்து கருவேப்பிலை. அதுக்கப்புறமா நம்ம ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் அதில் சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகந்தனி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ஒரு தக்காளியை நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா அந்த ஆனியனும் தக்காளியும் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 டம்ளர் நம்ம சேர்த்துனா போதும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா தண்ணி சுண்டி நல்லா இந்த மாதிரி வர்றப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி 1 கப் வந்து தயிர் எடுத்திருக்கேன். தயிரை லைட்டாக இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு லாஸ்ட்டாக நல்லா ஒரு கொத்து மல்லித்தழையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி தூவி விட்டுக்குங்க. எல்லாத்தையுமே சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா சுடு சாதத்தோடு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா செய்ய ரொம்ப நேரம் ஆகாதுங்க. டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.